நைட்டு பதினோரு மணி. திடீர்னு தேங்காய் விழுற சவுண்டு கேட்டுச்சு, கூடவே ஸ்குரில் சவுண்டு கேட்டுச்சு. வெளியில் போய் எட்டி பார்த்தா இவன் தான் கீழே வந்து கிடக்குறான் தேங்காய்க்கு பக்கத்தில். அப்புறம் வெளியில் நானும் என் பொண்ணும் கடகடன்னு ஓடணும். ஓடி போய் பார்த்தா இவன் குட்டியாக கத்திட்டு இருக்கான், மேலே அம்மா கத்திக்கிட்டு இருக்கு, கீழே இறங்கி வர மாட்டேங்குது. அப்புறம் அந்த நேரம் பார்த்தா ஒரு கருப்பு பூனை வேற வந்து கிராஸ் ஆயிடுச்சு. அந்த பூனையை கடகடன்னு என் பொண்ணு விரட்டிட்டு அப்புறம் அந்த குட்டியை எடுத்துகிட்டு ஓடி வந்தா. இல்லைன்னா அந்த பூனை வந்து அப்போவே தூக்கிட்டு ஓடி போயிருக்கும். தென்னை மரம் கூட்டிலேருந்து கீழே விழுந்துட்டான். இவனை காப்பாற்றி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாச்சு. கத்துறான் பாரு, பீச்சு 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 பீச்சுன்னு ஒரே அம்மா ஒரு பக்கம் கத்தி, இது வேறு கத்தினே இருந்தது.
செல்லம்
இது வேற போயிடுச்சு, என்னது பூனை வேற பிடிக்க போயிடுச்சு.
ஒன்றும் இல்லடா. ஆ
அப்புறம் பூனையை குச்சி ஏ என்னென்னு ஓடிச்சு, திருப்பி ஓடிற பார்த்தது, குச்சி வச்சு அடிச்சிருவேன் இந்த பக்கம் வந்துடாத என்ன.
ஐயோ பாவம்.
அப்புறம் பூனை பூனை அப்புறம் ஓடிடுச்சு. இது அசையாமல் நிற்கிது.
ஆ எவ்வளோ தூரத்தில் நம்ம விழுந்திருக்கோம்.
மேலேருந்து ஊந்ததுல, ஏய் ஆமா ராயினி, மேலேருந்து ஊந்ததுலேயே பயந்து போச்சு என்னவோ.
வாழை பாருங்க. ஒன்றும் இல்லை. கையில் தூக்காத, கையில் தூக்காத, அப்படியே அமைதியாக வச்சுக்கணும். ஒன்றுமே இல்லை. வாடா என்னடா
செல்லம்.
பழைய குருவி கூடை எடுத்து அதுக்குள்ளே அழகாக துணியெல்லாம் உருட்டி வச்சு அழகாக செட் பண்ணி உள்ளே வச்சிடலாம். நைட்டு மிட் நைட் ஃபுல்லாக தூங்கட்டும், காலையில் பார்க்கலாம் குட்டி எப்படி இருக்குன்ட்டு. பூனை ஊந்துச்சு. ஏய் சில்லு சில்லு ஓடுற ராகினி கேட்டாடி வீடியோ கால் ஒரு நிமிஷம். கீழே வந்துட போகிறான், ரொம்ப துரு துருன்னு இருக்கான் பாரு.
குழந்தைக்கு பசிக்குது. அதான் குழந்தை அப்படியே குடு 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 குடுன்னு ஓடுறாங்க.
இரு அணில் மாடியில் பக்கத்து வீட்லேயும் கத்திட்டு தான் இருக்கு. ஆ சரிடி.
கத்துச்சுன்னா அங்க எடுத்துக்கோ.
ஏய் வைடி,
ம்.
செவுர் மேலே சன்சா சன்ஃப்ளவர் சீடை வை.
இவனை பார்த்து
இவன் எங்கே இருக்கான்? இவன் உள்ள எங்கே இருக்கானே தெரில போரு.
கூட சரிச்சு வைங்க அம்மா வந்து எடுத்துட்டு போறதுக்கு.
ஏய் கூட சரிச்சு வச்சாவே போதுமா? இது ஏன் நீ இந்த சின்ன டப்பானா அவன் வெளியே குதிச்சிருவான் அவன்.
ம். அப்படியே கூடயே சரிச்சு வைங்க.
படக்கு படக்குன்னு காக்காலாம் வேற இருக்கு, அதை வேற பார்த்துக்கிட்டு.
ம். அம்மா வந்து அம்மா வந்து வாயில உருட்டி தூக்கிட்டு போயிட்டு.
அவனு பசிக்குது, வயிறெல்லாம் காலியாக இருக்கு குழந்தைக்கு.
ஐயோ இது பாரு சவுண்டு உருண்டு படுத்து கிடக்குறான். போய் கொண்டாத்துக்கு போய் ஓடனா. சரி வா.
அது தூங்கும் போது அப்படிதான் மேம் உருண்டுக்கும்.
அப்படியா?
இந்த டப்பால வச்சிடலாமா?
ஆ வை வை வை.
அவ்வளோதான். ஐயோ ஐயோ பேனிக்கா என் கையை பிடிச்சி வம்சா.
அச்சோ குதிச்சிட போகிறான். கையை பிடிச்சிட்டு இருக்கானா? சரி விடு, கையில் வச்சுட்டு அந்த இதை சரிச்சு
ஓ விட மாட்டான் வம்சா.
நல்லா
கையை
என்ன தோசை சுட்டு தரேன், ஒரு தோசை, ரெண்டு தோசை.
சரி மெல்லமாக வை கீழே. ம் சரி வா, அப்படியே வா, கூண்டு எடுத்துட்டு
சரி சரி சரி
அவ இவன் சாப்பிட மாட்டாளா?
வா. நீ ஏன் கையை பிடிக்கிற?
துணிதான் வைக்காம ஆ, அப்படியே ஏதோ சரிச்சு வைங்க.
எங்கே அவன்?
அவன் தான் உள்ள உள்ள போய் ஒழிஞ்சிக்கிறானே.
பக்கத்துல வம்சு கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துருங்க ட்ரைபாட போட்டு.
வம்சா இது வேலைக்கு ஆகுது வம்சா. அந்த டப்பாலாம் வேலைக்கு ஆகும்.
ட்ரைபாடை போட்டு ஃபிட் பண்ணவா?
பயங்கரமா ஓடிக்கிட்டே வேற இருக்கான்.
ட்ரைபாடு
அவங்க அம்மா உருட்டி எடுத்துட்டு போறதெல்லாம் உருட்டி எடுத்துட்டு போறதெல்லாம் நம்ம பார்க்கல.
டப்பாக்குள்ளே வச்சுருக்கோம்.
அவனோட நேத்து
ஐயோ, அவன் துரு துருன்னு இருக்கான், அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இறங்க மாட்டேங்கிறானா?
நான் திருப்பி உள்ள போறேங்க, உள்ள இந்த குழந்தைய வச்சுட்டு என்ன பண்றது?
டப்பாலே வை.
சத்தம் போடுடா.
கொஞ்சம் தூரமாக நின்றுப்போமா நம்ம?
வழி இல்லை வம்சா. ம்
சரி, கொண்டு போ.
யோசிச்சா என்ன ஏன் பண்ண ட்ரை பண்றீங்க?
இவ்வளோ நேரம் வச்சுருந்தோம், வரலை, அதனால கிளம்புறோம் கீழே.
என்ன ட்ரை பண்றீங்க?
இன்னும் கண்ணு திறக்காத குட்டிக்கு என்ன கொடுக்கணுன்னா, பால் காய்ச்சிட்டு அதுலேயே கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு தான் தரணும். தண்ணி போல் தரணும்.
தண்ணி இங்கே வச்சிருக்கீங்களா? கொடுங்களேன்.
தண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆடா ஹலோ.
தூக்கிக்க பிள்ளைய.
சரி. ஐயோ ஃபுல்லு எப்படி பேனிக்காரா பாருங்களேன்.
என்ன பண்ணுறோம்? வாயை திறக்கிறானா? தூக்கத்தில் இருக்கானா? இந்த மாதிரி ஃபில்டரில் தான் கொடுக்கணும். இங்க் ஃபில்டர் மாதிரி புது ஃபில்ட்ரு வாங்கிக்கணும். ஆ, அது இதோ வாயை அசையுது. ஆ, குடிக்குது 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 குடிக்குது. கீழே துணி வச்சுக்க, பெட்ஷீட்லாம் இது போட்டு கொட்டாமல் இருக்க. இன்னும் எனர்ஜி இல்லை. இப்போ நைட்டு குடித்தது, அதுக்கப்புறம் இப்போ காலையில் தான் குடிக்கிறான். குடிக்கிறானாடி?
ம்
வாய் அசையுதா?
ம்
ஆமாம், வாய் அசையுது. சிக்கு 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 சிக்குன்னு.
அப்படியே ரெண்டு கையும் அப்படியே சுருக்கி வச்சிட்ருக்கு பாரு. உருண்டு தான் படுத்துக்குது. அது தூங்குறதே அப்படிதான் இருக்குது.
என்னடா டயர்டாயிட்டிங்களா? ஓகே சாப்பிட்றீங்களா? சார் பிடிச்சிருக்கேன். எனக்கு ஆங்கிள் தெரிலடா, உன் நோஸை டேமேஜ் பண்ண போகிறேன்.
ஆ கரெக்டாக வாயில் கொடுக்கணும், மூக்கில் குத்துறக்கூடாது. மூக்குக்கு கீழே வாய்,
கீழெல்லாம் கொட்டுது.
ஒடி வாய்.
அச்சச்சோ அச்சச்சோ, பசிக்குது பசிக்குது, கொடு கொடுங்க கொடுங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படி சொல்லி கேட்குறான்.
சுறுசுறுப்பாயிட்டாராம்மா. உள்ளங்கையில் வை, பார்த்து பார்த்து பார்த்து.
மேடம் தான் அப்படியே குச்சி ஏறி வந்துன்னு இருக்காங்க.
ம் சாப்பிட்றோம். அதே பொசிஷன்லேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடு.
கீழே தான் நிறையா கொட்டுது மேடம் சாப்பிட்றத விட. கரெக்டு தானே? இல்லைம்மா, உங்களை குளிப்பாட்டி தான் கீழே வைக்கணும் போலயே.
டயர்டு டயர்டு தூக்கம்.
வாய் திறந்தீங்கன்னா நல்லா இருக்கும்டா செல்லம்.
டைரெக்டாக வாயிலே புசுக்குன்னு விட்டுறது தானே.
அப்படி விடக்கூடாதுன்னு வாங்க.
ஆமாம். ஓ துணி வச்சு கரெக்டாக பிடிச்சிக்கிறியே. தலையை கீழே இறக்கி வச்சு பால் கொடு, இல்லைன்னா மூக்கில் ஏறிட்ட போகுது.
மேடம் வாய்க்குள்ளே போதான்லாம் தெரில, எங்கேயோ போகுது.
வாய் அசையுதா? அசைஞ்சா வாய்க்கு ம் வாய் அசையுது இல்லை. வயிறு நிரம்பி இருக்கான்னு பார்க்கலாம். அப்புறம் கீழே இறங்கலை, வெளியே வராதுல்ல.
அம்மா வராது வம்சா நைட்டுனா.
ம் மாடியில் வச்சு வச்சு பார்த்துட்டு அம்மா வரலன்னு சரி பாலையே கொடுத்துடலான்னு கொடுத்தாச்சு. என்ன பண்ணுறது, எவ்வளோ நேரம் நிற்கிறது?
சரியாக குடிக்க மாட்டுறான்ப்பா. ஆனால்
வயிறு காமி,
இந்த பாருங்க, வயிறே இல்லை, தான் வயிறு.
திருப்பி காமிக்கணும் வயிறை, இப்படி காமிக்கக்கூடாது. திருப்பு வயிறை காமி.
எப்படி நோ
அச்சோ வயிற்றுல ஒன்றுமே இல்லையே, வயிறில் ஒன்றும் இல்லை. அவன் குடித்தாதான் வயிறு புஷ்ஷுன்னு நல்லா மினு மினுன்னு இருக்கும் லைட்டாக.
அங்கே குடிடா, இது கடிச்சு கடிச்சு விட்றாதடா சிலமா. புரிஞ்சுதா? நெகம் புறுக்கு புறுக்குன்னு இருக்கு.
தேங்காய் விழும் போது ரொம்ப போயிட காமி, எவ்வளோ குண்டாக இருக்குன்னு பார்க்கலாம்.
குழந்தை ஏறிக்கிட்டானே.
திருப்பு திருப்பு.
இருங்க, அவன் டைட்டாக கிரிப் பண்ணிக்கிறான், பயப்படுறான். ஐயோ என்னைய கீழே போட்டுற போகிறாங்க இவங்க அப்படின்னு.
ரொம்ப கம்மியாக தான் தெரியுது வயிறு.
ரொம்ப குஸ்கு குஸ்குன்னு தான் சாப்பிட்றான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசி வந்துடும். கொஞ்சம் த துணி வச்சு தொடச்சி வச்சிடலாமா?
டோருக்கு உள்ள துணி இருக்குது பாரு, அது ரெண்டு துணியில் தொடச்சிரு.
ஆ இல்லை, இதில் தோட தண்ணி உரியாது.
ஆஹா, அதெல்லாம் அவ்வளோ ரொம்ப துடைக்கும், அந்த வாயை மட்டும் தொட.
ஏய், அவன் வயிறெல்லாம் ஈரமாயிட்டு.
அப்படியே இரு வரேன்.
மேடம் குளிச்சாங்க.
வேறு துணியை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி அழகாக க்ளீனாக வைக்கணும்.
மேடம் குடிச்சாங்களோ இல்லையோ, குளிச்சாங்க நல்லா.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.